செய்திகள் மாசி மகத்தையொட்டி வருகின்ற மார்ச் பதிமூன்றாம் தேதியன்று புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு கல்வித்துறை விடுமுறை அறிவித்துள்ளது மேலும் அன்றைய தினம் பொதுத் தேர்வுகள் இருந்தால் அவை வழக்கம் போல நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை அமைக்க இலக்கு நிர்ணயித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஆவின் பால் மற்றும் பால் உபப்பொருட்களின் தினசரி விற்பனையை ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தொழில் நகரான கோவையில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் பெருகி வரும் நிலையில் இந்தியாவிலேயே இரண்டாம் நிலை நகரங்களில் உலகளாவிய திறன் மையங்கள் அமையவுள்ள நகரங்களின் பட்டியலில் மூன்றாம் இடம் பிடித்துள்ளது கேரள பல்கலையில் இளங்கோவடிகள் அவர்களின் பெயரில் தமிழ் இருக்கை அமைக்க தமிழ்நாடு அரசு பங்கு தொகையாக ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிட்டுள்ளது உதான் திட்டம் மூலம் வேலூர் சென்னை இடையே விரைவில் விமான சேவை இயக்கப்பட உள்ளது என்று ஒன்றிய சிவில் விமான போக்குவரத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை தடுக்க முதலமைச்சர் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார் பேருந்து குறிப்பெடுத்தாள்கள் ஆங்கிலத்தில் மாற்றப்பட்டுள்ளதாக வெளியான தகவலுக்கு சென்னை மாநகர போக்குவரத்துக் கழகம் மறுப்பு தெரிவித்துள்ளது திட்டத்தின் கீழ் முல்லைப் பெரியாறு கூட்டுக்குடிநீர் திட்டப்பணிகளின் ஒரு பகுதியாக மாநகரில் பெரிய அளவிலான குழாய்கள் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு அடுக்குமாடி குடியிருப்புகளை முதலமைச்சர் மு க அவர்கள் திறந்து வைத்தார் ஊரக வேலை உறுதிச் சட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பாக புகார்களை நிவர்த்தி செய்வதற்கு பதினான்கு மாவட்டங்களுக்கு குறை தீர்ப்பாளர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது மகா சிவராத்திரியை விழாவை முன்னிட்டு மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் இரவு முழுவதும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது சென்னையில் ஐந்து கடற்கரைகளின் தூய்மைப் பணிகளை தனியாருக்கு வழங்க மாநகராட்சி முடிவு செய்துள்ளது ஈஷா யோகா மைய மகா சிவராத்திரி விழாவில் பங்கேற்ற அமித்ஷா அவர்கள் இன்று காலை தனி விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டு சென்றார் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணை தொடங்கியது கோவை சிபிசிஐடி முன்பு அதிமுக நிர்வாகி ஷங்கர் அவர்கள் ஆஜரானார் நந்தனத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் மூன்றாவது நாளாக சோதனையில் ஈடுபட்டுள்ளனர் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் சார்பில் நாற்பத்தி ஐந்து கலைஞர்கள் மற்றும் மரபுருமினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிதியுதவி வழங்கினார் பிஇபிஎட் பட்டம் முடித்தவர்கள் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரியலாம் என்று உயர்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வில்லின் விலை நூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி ஏழு பேர் சென்னை வந்தடைந்தனர் தமிழகத்தில் மொழி விவகாரத்தில் திமுகவும் பாஜகவும் மக்களை ஏமாற்றி வருவதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார் ஊத்துக்கோட்டை திருமலைஷை இடையே போக்குவரத்து நெரிசலை குறைக்க இருபது கோடியில் சாலை விரிவாக்கப் பணி நடைபெற்று வருகிறது மேலும் இப்பணி ஆறு மாதத்தில் நிறைவடையும் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை புதுக்கோட்டை ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது அமெரிக்காவில் கோல்டு கார்டு குடியுரிமை பெற அமெரிக்க வணிகங்களில் ஐந்து மில்லியன் டாலர் அதாவது இந்திய மதிப்பில் நாற்பத்தி மூன்று கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் முதலீடு செய்ய வேண்டும் என்று ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை மாநகராட்சி சார்பில் சுத்தமான கட்டுமானத்திற்கான வரைவு வழிகாட்டுதல் வெளியிடப்பட்டுள்ளது ஆலோசனைகள் இருந்தால் முப்பது நாட்களில் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பொறியியல் படிப்பிற்கான ஜேஇஇ இரண்டாம் கட்ட முதன்மை தேர்வு விண்ணப்பங்களில் இன்று முதல் திருத்தங்கள் மேற்கொள்ளலாம் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மொத்தம் முப்பத்தி எட்டு ஹெக்டேர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளது என்று அதன் திட்ட மேலாண் இயக்குநர் சித்திக் அவர்கள் தெரிவித்துள்ளார் அசாமில் ஸ்டார் சிமெண்ட் லிமிடெட் ஆனது மூவாயிரத்தி இரநூறு கோடியில் சிமெண்ட் கிளிங்கர் மற்றும் கிரைண்டிங் ஆலையை அமைக்க திட்டமிட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மாணவர்களின் நலன் கருதி சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு முறை நடத்தப்படும் என்று புதிய தேசிய கல்விக் கொள்கையில் கூறப்பட்டுள்ளது ஈசா யோகா மகா சிவராத்திரி விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றுள்ளார் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் விரைவில் பூத் கமிட்டி மாநாடு நடத்தப்படும் என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் அறிவித்துள்ளார் இந்திய விமான நிலைய ஆணையத்தால் கோவையில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்க தடையில்லா சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது தமிழ் இலக்கியத்தில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டம் வென்ற ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார் விகிதாச்சார அடிப்படையில் செய்யப்படும் தொகுதி மறுவரையறையில் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி கூட குறையாது என்று ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வாங்கிய ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை வீட்டுமனை இல்லாத ஏழைகளுக்கு வழங்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் புதிய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் மும்பையிலிருந்து கடத்தி வரப்பட்ட இரண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கப்பசை சென்னை விமான நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது சென்னை அம்பத்தூரில் நான்காயிரம் கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட அதிநவீன தகவல் தரவு மையத்தை முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் கோவை வருகை தந்துள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கோவையில் உள்ள பாஜக அலுவலகத்தை திறந்து வைத்துள்ளார் மேலும் இன்று இரவு ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் மகா சிவராத்திரி சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார் தமிழ்நாட்டில் ஐயாயிரம் கோடி முதலீட்டில் தோல் அல்லாத காலனி தொழிற்சாலை அமைக்க முதலமைச்சர் மு முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தானது கலைமாமணி விருது பெற்ற நலிந்த கலைஞர்கள் பத்து பேருக்கு பொற்கிளி வழங்கினார் முதலமைச்சர் மு அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கியுள்ள கையெழுத்து இயக்கத்தில் தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கையெழுத்திட மறுப்பு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இரண்டாம் ஆண்டு தொடக்கத்தின் முதல் அதிரடியாக கெட் அவுட் என்ற கையெழுத்து இயக்கத்தை தாபேக்கா தலைவர் விஜய் அவர்கள் தனது முதல் கையெழுத்துடன் தொடங்கி வைத்தார் தமிழகத்தின் உரிமைகள் தொடர்பாக மார்ச் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ள அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது நடிகர் விஜய் அவர்களின் தாவைக்க கட்சிக்கு முதலமைச்சர் மு அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது மருத்துவத்துறையில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு உதவி மருத்துவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு அவர்கள் வழங்கினார் நாகை இலங்கை இடையிலான கப்பல் போக்குவரத்து இன்று முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தருமபுரி மாவட்டம் வாணியாறு நீர்த்தேக்கத்திலிருந்து புதிய ஆயக்கட்டு பகுதிக்கு சுழற்சி முறையில் இன்று முதல் வருகின்ற மே ஒன்றாம் தேதி வரை மொத்தம் அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது கொடைக்கானலில் பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டுவரக்கூடிய வாகனங்களின் அனுமதி சீட்டு ரத்து செய்யப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை மார்ச் பனிரெண்டாம் தேதி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தாக்கல் செய்வார் என்று சபாநாயகர் செல்வம் அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழகத்தில் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஒன்றாம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்